இன்று சக்கராத்தாழ்வார் ஜெயந்தி, அதாவது சுதர்சன ஜெயந்தி. இன்றைய தினம் இந்த மகிமையை நாம் கேட்டாலே நம்முடைய தீர்க்க முடியாத துன்பங்கள் அனைத்தும் தீரும் என்பதாக மகாவிஷ்ணுவனுடைய வாக்கு. அப்படிப்பட்ட இன்றைய தினம் கேட்க வேண்டிய அம்பரீஷர் அவருடைய மகிமை கதையையும், மேலும் இன்றைய தினம் நாம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டிய நாராயணியத்தில் முப்பத்தி மூன்றாவது தசகத்தில் அம்பரீஷ சரிதத்தை விளக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய அந்த பத்து ஸ்லோகங்களையும் தான் பாராயணம் செய்ய போறோம். கட்டாயம் இன்றைய தினம் நாம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டியது, கேட்க வேண்டியது. தனக்கு எத்தனை துன்பம் வந்தாலும் தாங்கிக் கொண்ட விஷ்ணு பகவான் தனது பக்தர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் தாங்கிக் கொள்ளவே மாட்டார். தீன தயாளன் என்றே போற்றப்படும் மகாவிஷ்ணு அம்பரீஷன் என்ற பக்தனை காப்பாற்றிய நிகழ்ச்சியை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஏழு கடல் சூழ்ந்த பரந்த நிலத்துக்கு அரசனாக இருந்தவன் அம்பரீஷன். நாராயணனின் பரம பக்தனாக சிறந்த அரசனாகவும் இருந்தான். ஏகாதசி விரதத்தை கண்ணும் கருத்துமாக கடைபிடித்து வந்தான் அம்பரீஷன். உபவாசம் என்ற சொல்லுக்கே இறைவனின் அருகே இருத்தல் என்பதுதான் அர்த்தம். அதன்படி ஏகாதசி விரதம் இருந்து மறுநாள் அதிதிகளுக்கு உணவிட்டு தானும் உண்டு விரதம் முடிப்பான் அம்பரீஷன். ஒருமுறை ஏகாதசி விரதம் முடிந்த மறுநாள் துவாதசி அன்று துர்வாச முனிவர் அம்பரீஷனை சந்திக்க வந்தார். விரதம் முடிந்த உடனேயே உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற நியதியின்படி துர்வாசரையும் தன்னோடு உணவு உண்ண அழைத்தான் அம்பரீஷன். குளித்துவிட்டு வருவதாக சென்றார் துர்வாசர். வெகுநேரம் சென்றும் அவர் திரும்பவில்லை. அன்றைய நாளில் உணவு உண்டு விரதத்தை முடிக்காவிட்டால் தெய்வ குற்றம் ஆகிவிடுமே என்று அம்பரீஷன் தவித்தான். எனவே மற்ற முனிவர்கள் அறிவுரைப்படி சிறிது துளசி தீர்த்தத்தை நாராயண மந்திரம் கூறி குடித்தான். அந்த வேளையில் சரியாக வந்த துர்வாசர் கடும் கோபம் கொண்டார். அதிதியாக வந்த தன்னை மதிக்காமல் தான் வரும் வரை பொறுக்காமல் விரதத்தை முடித்துக் கொண்ட அம்பரீஷனை பலவாறு ஏசினார். மன்னிக்குமாறு வேண்டிய மன்னனை ஒதுக்கினார். அம்பரீஷா, நீ நீர் பருகியது கூட தவறுதான், அதுவே போஜனம் செய்ததற்கு ஒப்பாகும். இதனால் மகரிஷியான என்னை அவமதித்து விட்டாய் என்று கூறி கோபத்தின் எல்லையில் தன்னிலை மறந்து தன்னுடைய தலைமுடியில் ஒன்றை எடுத்து அம்பரீஷனை நோக்கி வீசி எறிந்தார் துர்வாசர். அந்த முடி கொடிய பூதமாக மாறி அம்பரீஷனை நோக்கி கொல்ல பாய்ந்து வந்தது. நாராயணமூர்த்தியை மனதார துதித்தபடி அவரை நோக்கி ஓடினான் அம்பரீஷன். தன்னுடைய பக்தனை கொல்ல வரும் சக்தி வாய்ந்த பூதத்தை அழிக்க தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை ஏவினார் ஸ்ரீமன் நாராயணர். பாய்ந்து வந்த ஸ்ரீ சக்கரம் பூதத்தையும் கொன்று துர்வாச முனிவரையும் துரத்தியது. இதனால் பயந்து போன அவர் வைகுண்டத்தை அடைந்து திருமாலின் பாதத்தை பற்றினார். என்னை பணிவதை விட யாரை இம்சித்தாயோ அந்த பரம பக்தனை போய் சரணடை. ஏகாதசி விரதம் இருந்த அவனை யாருமே அழிக்க முடியாது. எனவே அவன் மன்னித்தால் மட்டுமே சுதர்சன சக்கரம் சாந்தியாகும் என்று திருமால் கூறினார். அதன்படி அம்பரீஷனை சரணடைந்தார் துர்வாசர். தனக்காக துடித்து உயிர் காக்க ஓடி வந்து தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை ஏவிய நாராயணனின் கருணையை எண்ணி பெருமிதம் கொண்ட அம்பரீஷன் துர்வாசரை மன்னித்தான். திருமாலே காப்பாற்றிய அம்பரீஷனின் பக்தியை மெச்சிய துர்வாசர் அவனுக்கு ஏராளமான வரங்களை அளித்தார். இந்த நிகழ்ச்சி அம்பரீஷனின் பெருமையையும் ஏகாதசி விரதத்தின் புனிதத்தையும் சுதர்சன சக்கரத்தின் பெருமையையும் கூறியது. அப்படி நாராயணியத்துல முப்பத்தி மூன்றாவது தசகமாக இருக்கக்கூடிய அம்பரீஷ சரிதத்தை இப்ப நம்ம பாராயணம் செய்யலாம். இன்றைய தினம் அனைவரும் கேட்க வேண்டியது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர கண்டிப்பாக ஸ்ரீமன் நாராயணன் அருள் புரிவான் என்ற கருத்தோடு இப்ப தெரிஞ்சுக்கலாம். வைவஸ்வதாக்கியம் அனுபுத்திரண பாகஜாதன் ஆபாகநாமக நரேந்திர சுதோபரீசா சப்தார்ணவாவிரத மகீத இதோபி ரேமே த்வத்சங்கிஷு த்வயி ச மக்னமனः சதைவ த்வத்ப்ரீதயே சகலமேவ விதன்வதோஸ்ய பக்த்யைவ தேவ ந சிராதவ்ருதா பிரசாதம் ஏனாஸ்ய யாச்சனமிருதேப்யபிரக்ஷணார்த்தம் சக்ரம் பவான் பிரவிததார சகஸ்ரதாரம் சத்வாதசீ விரதமதோ பகவதர்சனார்த்தம் வர்ஷம் ததௌ மதுவனே யமுனோபகண்டே பத்ன்யா சமம் சுமனசா மகதீம் விதன்வன் பூஜாம் திசேஷு விதிருஷன் பசுஷஷ்டிகோட்டிம் தத்ராதபாரணதினே பவதர்ச்சனாந்தே துர்வாசசாஸ்ய முனினா பவனம் பிரபேதே போக்தும் விருதश्च நனுபேன பரார்த்திசீலோ மந்தம் ஜகாம யமுனாம் நியமான் விதாஸ்யன் ராஜ்ஞாதபாரண முகூர்த்த சமாப்திகேதாத் துவாரைவ பாரணமகாரி பவத்பரேன பிராப்தோ முனிஸ்ததத திவ்யதிருஷா விஜானன் க்ஷிப்யன் கிருதோத்ருத ஜட்டோ விததான கிருத்யாம் கிருத்யாம் ஜதாமசி தராம் புவனம் தகந்தி அக்ரே விவீக்ஷ நிருபதிர்ன பதாச்ச கம்பே த்வத்பக்தபாதமபவீக்ஷ சுதர்சனம் தே கிருத்யானலம் சலபயன்முனிமன்வதாவீத் தாவன்னசேஷ புவனேஷு பியாச பஷ்யன் விஸ்வத்ர சக்ரமபி தே கதவான் விரிஞ்சம் கக்காலச்சக்ரமதிலங்கதீப்யவாஸ்தः சர்வம் யயௌ ச ச பவந்தமவந்ததைவ பூயோ பவன்னிலயமேத்ய முனிம் நமந்தம் பிராச்சே பவானகமிருச்சேனனு பக்ததாசः ஞானம் தபஸ்ச வினயான்விதமேவ மான்யம் யாப்யம்பரீஷ பதமேவ பஜேதி பூமன் அவத்சமேத்ய முனினா ச கிருஹீத பாதோ ராஜாபஸ்ருத்ய பவதஸ்திரமசாவனௌஷீத் சக்ரே கதே முனிரதாதகிலாசிஷோஸ்மை त्वद्भक्तिमागसि कृतेऽपि कृपां च संसन् राजा प्रतीक्ष मुनिमेकसमामनाश्वान् सम्भोज्य साधु तमृषिं विसृजन् प्रसन्नम् भुक्त्वा स्वयं दयि ततोऽपि दृढं व्रतो भूत् சாயுஜ்யமாபச்ச சமாம்பவனே சபாயாஹ. கட்டாயம் இன்றைய தினம் நாம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டிய, கேட்க வேண்டிய மகிமையும் நாராயணியத்தில் உள்ள சுதர்சனுடைய சக்கரத்தை போற்றக்கூடிய அம்பரீஷ் சரிதத்தையும் இன்றைய தினம் உங்களுக்கு ஆத்தரப்பட்டிருக்கு. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாட்டின் ரூபியோடு சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர், ஹரஹரசங்கர், மகாபெரியவா போற்றி.